மேடம், இப்போது சுக்கிரனும் புதனும் வந்து பரிவர்த்தனா யோகம் பெற்றிருக்காங்க.
ஆமாம்
அதாவது நம்ம துலாமில் வந்து புதன் இருக்கிறாரு, கன்னியில் வந்து சுக்கிரன், இந்த மாதிரி வந்து அடிக்கடி நிகழக்கூடியது தான்.
ஆமாம்.
இதுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா மேடம்?
பொதுவாக புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். புதன் வந்து மகாவிஷ்ணுவும் சுக்கிரன் வந்து மகாலட்சுமியாகவும் நம்ம பாவிக்கிறோம் ஜோதிடத்தில். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா அதுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு பேர். இப்போது புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கும் பொழுது அந்த லக்ஷ்மி நாராயண யோகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். சேர்ந்திருந்தால் ஒரு பலன், அது பரிவர்த்தனையாக இருந்தால் இன்னும் அதற்கான பலன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ முழுமையான இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தை இந்த மாதிரி பரிவர்த்தனையாக இருக்கும் பொழுது நாம் அனுபவிக்கலாம். புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் நம்ம தாயாரை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ பெண் குழந்தைகள் வேண்டும் அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்கும் காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜை செய்து அவங்களுக்கு அந்த பயத்தம்பருப்பு வெள்ளை பாயசம் செய்து நைவேத்தியம் பண்ணி அதை அவங்க சாப்பிட்டு வந்து பொன் குழந்தை வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணால் நிச்சயமாக அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:56 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு பின்பு அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:56 மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். இன்றைய திதி அதிகாலை 5:32 மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு மேல் நவமி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். இன்று பொருளாதாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பங்கு சந்தை முதலீடுகளோ அல்லது மற்ற முதலீடுகளோ சற்று கவனத்தில் கொள்ளவும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். புதிய தொழில் தொடங்குவது மற்றும் தொழில் தொடங்கக்கூடிய நபர்களை சென்று சந்திப்பதை மாலை நேரத்தில் செய்வது நல்லது. மேஷராசி நேயர்களுக்கு பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பு மற்றும் ஆரோக்கியமும் நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியை தரும். இன்று வியாழக்கிழமை குருவாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்கலாம்.
ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இது அலுவலக ரீதியான பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியையும் தரும். ரிஷபராசியில் மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சில புதிய நண்பர்கள் மூலமாக கடன் தொல்லைகள் தீரவும் வழி பிறக்கும். mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தோஷமாக இருப்பதனால் குருவாரமான இன்று நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். mithuna rasi அன்பர்கள் இன்று ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. குடும்பத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்து போகலாம். மேலும் இன்றைய நாளில் இந்த mithuna rasi நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாகவும் அமையும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். குருவாரமான இன்று நீங்கள் குரு பகவானுக்கு தீபமேற்றி மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்யலாம். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இன்றைய நாளில் இந்த பரிகாரங்களை மேற்கொள்ள இவர்களுக்கு மற்ற கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும் இன்று குரு பகவானை வணங்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்கள் இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. தேவையில்லாத அலைச்சல்களும் தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. இன்று சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் சில விரய செலவுகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வழக்கு விசாரணை இருப்பின் அதை ஒத்தி வைப்பதும் நல்லது. புதிய வியாபார தொடக்கங்கள், வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை மாலை நேரத்தில் செய்யலாம். வேலை வாய்ப்பினை தேடுவதோ அல்லது வேலைக்கு விண்ணப்பம் செய்வதோ மாலை நேரம் செய்வது சிறப்பு. கன்னிராசி அன்பர்கள், நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. புதிய முயற்சிகள் மற்றும் புதிய நபர்களை சென்று சந்திப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். வழக்கு விசாரணை போன்றவற்றிலும் நீங்கள் வெற்றி அடையலாம். புதிய வண்டி வாகனங்கள் மாற்றுவது, வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்கனவே இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறை இல்லாத நாளாக அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். thulam rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே thulam rasi அன்பர்களுக்கு எந்த விதமான மனக்குறைகளும் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கு வழி பிறக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். பண விவகாரங்கள் மற்றும் வழக்குகள் சம்பந்தப்பட்டதிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. புதிய நண்பர்களிடத்தில் பொருளாதார விவகாரமாக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்திலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். இன்றைய நாளில் புதிய மனிதர்களின் சந்திப்பு அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விண்ணப்பம் செய்வதையோ தவிர்ப்பது நல்லது. dhanusu rasi நேயர்கள், இன்று dhanusu rasi நேயர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. 2ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது தந்தை தாயின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். dhanusu rasi அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாலை நேரத்தில் தீரும். இருந்தாலும் இவர்கள் இன்று கவனமாக இருப்பது நல்லது. புதிய வியாபார முயற்சிகளோ அல்லது பண விவகாரங்களிலோ எச்சரிக்கை தேவை. makara rasi அன்பர்கள், குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் அமைதியும் காணலாம். வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட இருந்த குழப்பங்கள் இன்று மாறும். புதிய வீடு வாங்குவதற்கான முயற்சியை நீங்கள் இன்று எடுக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் இருக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பம் செய்வது மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திப்பதும் மனதிற்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தருவதாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகளும் ஏற்பாடாகும். குருவாரமான இன்று நீங்கள் குரு பகவானை வணங்கி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றலாம். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த வழக்கு விசாரணைகள் மற்றும் சொத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காட்டும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் சந்திப்பு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் உயர்வை தரலாம். வியாபார முயற்சிகளும் வியாபார விஸ்தரிப்பும் இன்று உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.